சாண்டில்யன் எழுதிய யவனராணி அத்தியாயம் பதினான்கு சுடும் ஓலை கற்புடைய பெண்களைப் போலவே பின்தூங்கி முன்னெழும் பழக்கமுடைய அந்த காவிரிப்பட்டினம் அப்பொழுது இரவின் முதல் ஜாமமே நடந்து கொண்டிருந்ததாலும் இரண்டாம் ஜாமம் முடியும் வரை எங்கும் வியாபாரமோ அரசாங்க அலுவலோ தடைப்படாமல் நடப்பது வழக்கமாகையாலும் நாலா பக்கங்களிலும் காட்டிக் கொண்டிருந்ததாகையால் பட்டினப்பாக்கத்தின் கோடியிலிருந்து கடற்கரை வரையிலும் பேரிரைச்சல் கேட்டுக்கொண்டிருந்தது அதுவும் முக்கியமாக கடற்கரை பகுதியில் கரை சேரும் பரதவர் கூச்சலாலும் காவலர் வணிகர் இவர்கள் சச்சரவு பேச்சுக்களாலும் அரவம் ஓங்கியே நின்றது சங்கமத்துறையில் சுங்கச்சாவடியை அடுத்த காவிரியின் நீர்ப்பரப்பில் கரையோரமாக வந்து கொண்டிருந்த படகுகளை பரதவர் சுங்கச்சாவடியின் பெரும் கற்பாறை படிகளுக்கு அருகாமையில் கயிறு கொண்டு இழுத்து தலைகளில் பிணைத்த போதும் சரக்கு மூட்டைகளை எடுத்து சென்று சுங்கச்சாவடியில் புலி இலச்சினை பெறப் போட்டபோது ஏற்பட்ட ஆயாச அரவங்களும் பொதி விடாமல் இருக்க அவற்றை தொடர்ந்து வணிகர் செய்த எச்சரிக்கை சத்தங்களும் கடலையின் ஒலியை விட பெரிதாக எழுந்து கொண்டிருந்தன காவிரியின் வடகரையோரம் கருங்கற்களால் பெரும் மண்டபங்களைப் போல சற்று தூரத்துக்கு ஒன்றாக சோழ மன்னர்கள் அமைத்திருந்த சுங்கச்சாவடிகளின் இருபத்தி ஐந்து படிகள் ஆற்று நீரில் இறங்கி நின்றதால் அவற்றின் மீது காவிரியின் அலைமோதிய சத்தமும் மற்றைய சத்தங்களோடு சேர்ந்து கொண்டது அந்த படிகளின் உச்சியில் அமைக்கப்பட்டிருந்த பெரும் விளக்குகள் கரையோரமாக பல இடங்களில் தெரிந்ததால் காவிரி தாய் பிரதி தினம் மக்கள் மங்களத்துக்காக கார்த்திகை தீபாலங்காரம் செய்கிறாளோ என்ற பிரமையை அளித்ததல்லாமல் சுங்கம் செலுத்தி முத்திரை பெற்ற பின் மரக்கலங்களை நோக்கியோடும் படகுகளின் வெளிச்சம் வேறு அந்த இரவில் நீர்ப்பரப்பில் தெரிந்ததால் பிரதி தினம் இங்கு இந்திர விழாதானோ எரியும் கற்பூரங்களை மக்கள் பிரதி தினம் காவிரி மிதக்க விடுகிறார்களோ என்ற பிரமையையும் சிருஷ்டித்தது மரக்கலம் ஒன்று சில நாழிகைகளில் புறப்பட போகிற காரணத்தால் சுங்கச்சாவடிகளுக்கும் வெளியே காவிரியில் இறங்கிய படிகளின் மீது வணிகர் நெரிசல் அதிகமாக இருந்தாலும் சுங்கக்காவலர் நீண்ட நாள் பழக்கத்தின் காரணமாகவும் சோழ மன்னரின் அற்புதமான ஏற்பாட்டின் காரணமாகவும் ஆங்காங்கு கயிறுகள் கட்டி வணிகர்களை ஒருவர் பின் ஒருவராக வரச்சொல்லி சொல்லி சரக்குகளை சோதித்து புலி இலச்சினை பொறித்துக் கொண்டிருந்ததால் எந்த வணிகனும் காவலர் கண்களில் இருந்து தப்ப முடியாமல் குழப்பம் ஏதுமின்றி அலுவல் திறம்பட நடந்து கொண்டிருந்தது அணிவகுத்துச் செல்லும் வணிகருக்கும் சுங்க காவலருக்கும் இடையே இருந்த பெரும் பாறையொன்று புலி இலச்சனை பொறிக்க உபயோகப்பட்டு கொண்டிருந்தது இலச்சனை சாந்தை காய்ச்சி தட்டில் ஊற்றி பாறை மேல் வைக்க ஒரு காவலனும் லச்சினை கோலை எடுத்து அதில் தோய்த்து பதிக்க ஒரு காவலனும் லட்சினை பதித்த பிறகு அதை சோதிக்க ஒரு காவலனும் வரிசையாக பாறைக்கு பின் நின்றிருந்ததாலும் அவர்களுக்கு எதிர்புறத்தில் ஆயுதம் தெரித்த காவலரும் பலர் இருந்ததாலும் சுங்கச்சாவடியில் இருந்து தப்புவது சொப்பனத்திலும் கூட நினைக்க முடியாத காரியமாயிருந்தது அப்பேற்பட்ட சுங்கச்சாவடியில் டைபீரியஸின் கூரிய விழிகள் தன் விழிகளோடு ஏளனத்துடன் உராய்ந்ததும் காரியம் மிஞ்சிவிட்டதென்பதை உணர்ந்து கொண்ட பூவழகி தனக்கு முன்பாக புலி இலச்சனை பொறித்து கொண்ட பிரம்மானந்தர் மீதும் ஹிப்பலாஸ் மீதும் கண்களை திருப்பினாள் டைபீரியஸின் முகம் அதுவரை கீழேயே குனிந்திருந்ததாலும் பூவழகியை கண்டு அவன் தலையை நிமிர்த்திய நேரத்திலும் அவன் முகம் அவர்களிடமிருந்து பக்கவாட்டில் திரும்பியிருந்த காரணத்தாலும் பூவழகி ஏன் தாமதிக்கிறாள் என்பதை அறியாத பிரம்மானந்தரும் ஹிப்பலாசும் கணநேரம் குழம்பியதன்றி பூவழகியை சீக்கிரம் வரும்படி சைகையும் செய்தார்கள் அந்த சைகையை டைபீரியஸும் கவனித்தாலும் கவனிக்காதவன் போல் பக்கத்திலிருந்த சுங்கக்காவலரிடம் அவர்கள் இருவரையும் போகச்சொல் என்று உத்தரவிட்டான் இதை கேட்டு வெகுண்ட பிரம்மானந்தர் இவள் என் மகள் இவளை விட்டு நான் எப்படி போக முடியும் என்று கூச்சலிட்டு நெருங்க முற்பட்டதும் அவர் மீது டைபீரியஸ் தனது பார்வையை திருப்பவே பெரும் அதிர்ச்சியுற்ற பிரம்மானந்தர் யார் நீயா என்று கேட்டதன்றி அவனை அணுகி வந்த வேகத்தில் சுங்கப்பாறை இடிபடவே சிறிது தடுக்கிவிட இருந்தார் டைபீரியஸின் கண் பார்வையிலேயே உத்தரவை பெற்ற இரு வீரர்கள் அவர் கைகளை பலமாக பற்றி நின்றனர் அடுத்த சில வினாடிகளில் பிரம்மானந்தர் ஹிப்பலாஸ் பூவழகி தோழிகள் ஆகியோரை காவலர் கொண்டதும் அவர்கள் மீது கண்களை ஓட்டிய யவனர் கடற்படைத் தலைவன் அந்த கூட்டத்தில் இளஞ்சொழியன் இல்லாததைக் கண்டு நிதானத்தை அடியோடு இழந்து பதறிப்போய் இவர்களுடன் வந்த படைத்தலைவன் எங்கே என்று சீறினான் இளஞ்சொழியனை தேட நாலு பக்கங்களிலும் பறந்த காவலருடன் செல்ல முற்பட்ட டைபீரியஸ் பிரம்மானந்தர் முதலியோரை தனது மாளிகைக்கு அழைத்துச் செல்லும்படி உத்தரவிட்டு கடகடவன சுங்கச்சாவடியின் படிகளில் இறங்கியோடி அடிப்படியில் காவலரை வரிசையாக நிற்க வைத்து ஒவ்வொரு வணிகரையும் ஆராய்ந்து பார்க்க தொடங்கியதன்றி காவிரியின் நீர்பரப்பிலும் பெரும் பந்தங்களின் வெளிச்சத்தை வீசி யார் நீந்திச் சென்றாலும் வேலிருந்து கொன்றுவிடும்படியும் கட்டளையிட்டான் நாழிகைகள் பறந்தன பந்தங்கள் காவிரி கரையோரம் நடமாடின வேல்களை தாங்கிய காவலர் எச்சரிக்கையுடன் நீர்பரப்பை கவனித்தனர் நான் இளஞ்சொழியன் மட்டும் எப்படியோ மறைந்து விட்டான் பூ அழகிக்கு பின்னால் இருந்த தோழிகளை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த இளஞ்செழியன் எப்படித்தான் மறைந்திருக்க முடியும் என்பது டைபீரியஸ்க்கு மட்டுமல்ல டைபீரியஸின் மாளிகையில் சிறை வைக்கப்பட்ட பிரம்மானந்தருக்கும் ஹிப்பலாசுக்கும் கூட புரியவில்லை அத்தனை காவலையும் உதறி தன்னுடைய கண்காணிப்பிலிருந்து மறையக்கூடிய இளஞ்செழியனிடம் வெகு எச்சரிக்கையாக நடந்து கொண்டால் அல்லாது தன்கதியும் அதோ கதிதான் என்பதை அந்த இரவில் வர புரிந்து கொண்ட டைபீரியஸ் தன் மாளிகைக்கு சென்றதும் இளஞ்செழியனைப் பற்றி தகவல் அறிவதற்காக பிரம்மானந்தரும் மற்றவரும் சிறையிருந்த கூடத்திற்குள் சென்றான் சிறை பிடிக்கப்பட்டவர்கள் தாங்கள் சிறையில் தான் இருக்கிறோமோ அல்லது சுகபோகத்துக்காகவே தங்களை அங்கு டைபீரியஸ் காவலில் வைத்தானா என்று வியக்கும் வண்ணம் நடத்த யவனர் கடற்படை தலைவன் உத்தரவிட்டிருந்தானாகையால் எந்த குறையும் பிரம்மானந்திற்கோ பூவழகிக்கோ வைக்கப்படவில்லை அவர்கள் வைக்கப்பட்டிருந்தது சோழ மன்னர்கள் இந்திர விழாவுக்கு வந்தால் தங்குவதற்காக பிரத்யேகமாக கட்டப்பட்டிருந்த பெரும் மாளிகையின் உட்கூடம் கூடத்தின் முகப்பிலிருந்த உயரமான மரக்கதவுகள் சாத்தப்பட்டிருந்ததாலும் வெளியே இரு காவலர் காவல் புரிந்ததாலும் மன்னர் குலத்தார் தங்குவதற்கும் அந்த ஏற்பாடுகள் உண்டாகையால் உள்ளே இருப்பவர்கள் சிறையானவர்கள் என்பதற்கு எந்தவித அத்தாட்சியும் இல்லை பூவழகியைச் சிறைப்பிடித்ததும் தன் வீரர்களுடன் தன் ரதத்திலேயே டைபீரியஸ் அவர்களை மாளிகைக்கு அனுப்பி வைத்ததால் வெளியே பார்த்தவர்களும் ஏதோ மரியாதைக்குரியவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள் என்று நினைக்கும்படி இருந்ததே ஒழிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் வந்த மாதிரியான சூழ்நிலை அடியோடு இல்லை மன்னர் இந்திர விழா விடுதியின் உட்கூடத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்தாலும் அங்கு மஞ்சங்களுக்கோ வேறு உடைகளுக்கோ பஞ்சமில்லாதிருந்ததன்றி அவர்களை கவனிக்கவும் பணியாட்கள் இருந்தபடியால் பிரம்மானந்தர் தாம் உடைகளை மாற்றிக்கொண்டதன்றி பூவழகியையும் தோழிகளையும் உடைகளை மாற்றிக்கொள்ளச் சொன்னார் பூவழகியின் மனோநிலை எரிமலைக்கு சமானமாயிருந்ததால் அவள் பிரம்மானந்தர் யோசனைக்கு சிறிதும் செவிகொடுக்காமல் கொடுக்காமல் அடிகளே இங்கு நாம் வந்திருப்பது புத்தாடை உடுத்தவும் மஞ்சத்தில் சயனிக்கவும் இல்லை என்று சற்று ஆத்திரத்துடன் தெரியப்படுத்தினாள் அவள் நின்றிருந்த இடத்துக்கு சற்று தள்ளி எதிரே இருந்த மெத்தென்ற ஆசனத்தில் நன்றாக அமர்ந்து தாராளமாக சாய்ந்து கொண்ட அடிகளார் புது பட்டு உடையை மேல் இழுத்து போர்த்து கொண்டு பூவழகியை தமது சிறு கண்களால் ஊன்றி பார்த்துவிட்டு மகளே நாமாக இங்கு வரவில்லை இஷ்டவிரோதமாக வந்துவிட்டோம் இருப்பினும் கஷ்டமில்லாமல் இரவை அல்லவா என்று சாவதானமாக வினவினார் பூவழகி வியப்பை கக்கும் விழிகளை பிரம்மானந்தர் மீது நாட்டினாள் ஊர் நெருப்பு பற்றி எரிகிறது இவர் கஷ்டப்படாமல் இரவை கழிக்க விரும்புகிறாரே என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள் என்றாலும் அவள் முகபாவத்திலிருந்தே அவள் உள்ளத்தே ஓடிய உணர்ச்சிகளையும் புரிந்து கொண்ட அடிகள் மகளே வெற்றியைக் கண்டு மகிழாதவனும் தோல்வியைக் கண்டு துன்புறாதவனும் தான் எனப்படுவான் என்று வினவினார் நான் அல்லவே அடிகளே என்றால் புவழகி ஏன் துறவியில்லை எப்படி துறவியாவேன் இளஞ்செழியனிடமிருந்து இரண்டு வருஷ காலமாக துறவரம் பூண்டிருக்கிறாய் இனி மனமே தேவையில்லை என்று தந்தையிடமும் சொல்லிவிட்டாய் இல்லறத்தை வெறுத்தால் அடுத்தபடி இருப்பது துறவரம் பிரம்மானந்தர் வேடிக்கையாக பேசியதை கேட்டு இன்பவல்லியும் மற்ற தோழிகளும் நகைத்தனர் ஆனால் பூவழகியோ ஹிப்பலாசோ பிரம்மானந்தர் நகைச்சுவையில் ஈடுபட மறுத்ததன்றி ஹிப்பலாஸ் சிறிது கோபத்துடனும் கேட்டான் பிரம்மானந்தருக்கு இந்த சிறைவாசம் மிகவும் பிடித்திருக்கிறது போலிருக்கிறது என்று உனக்கு பிடிக்கவில்லை போலிருக்கிறது என்று பதிலுக்கு கேட்டார் அடிகள் பிடிக்கவில்லை சற்று அழுத்தமாக பதில் சொன்னான் ஹிப்பலாஸ் அப்படியானால் இந்த இடத்தை விட்டு போய்விடுவதுதானே என்று கேட்டார் அடிகள் பிரம்மானந்தருக்கு என்ன பதில் சொல்வதென்று அறியாமல் கோபத்துக்கு ஆளான ஹிப்பலாஸ் மௌனமாக பூவழகியை நோக்கினான் அவ்விருவரையும் மாறி மாறி பார்த்த பிரம்மானந்தர் சொன்னார் ஹிப்பலாஸ் நிராதரவான நிலை ஏற்படும் போது மனத்தை அலைக்கழித்துக் கொள்வதால் பயனேதும் ஏற்படுவதில்லை பூம்புகார் இன்று யவனர் பிடியில் இருப்பது நமக்கு தெரியும் ஆனால் ஊர் மக்களுக்கு தெரியாது மிக சாமர்த்தியசாலியான எதிரியை சமாளிக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம் வெளிக்கு பூம்புகாரை பழைய பூம்புகாராகவே வைத்திருக்கிறான் டைபீரியஸ் சுங்க நிலையத்தில் கூட மாறுதல் ஏதுமில்லை என்பதை நீ கவனித்திருக்க வேண்டும் யவன ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு ராணியும் அவளை ராணியாக்கி தமிழர்களின் முக்கிய துறைமுகப்பட்டினமான பூம்புகாரை யவனர் கைகளுக்கு மாற்றும் உறுதியுள்ள ஒரு கடற்படை தலைவனும் வந்து ஓர் இரவு ஓர் பகலுக்குள் இம்மாநகர் சிறைப்பட்டு கிடக்கிறது பகிரங்கமாக இன்றைய டைபீரியஸ் யவனராணிக்கு மகுடம் சூட்டலாம் ஆனால் அவன் ஏன் அதை செய்யவில்லை ஏன் பூவழகியின் குரல் குறுக்கே புகுந்தது சோழ மண்டலத்தின் உண்மை நிலை இன்னும் டைபீரியஸுக்கு தெரியாது சென்னி இறந்து திருமாவளவன் மறைந்துவிட்டாலும் உறையூரில் யார் ஆதிக்கம் வகிக்கப் போகிறார்கள் என்பது புலனாகவில்லை அவசரப்பட்டு பூம்புகாரை கையில் போட்டுக்கொண்டால் ஒருவேளை உறையூர் நிலை சீர்பட்டு சோழர் படைகள் புகாரில் நுழைந்துவிட்டால் தன் நிலை ஆகிவிடும் என்பதை டைபீரியஸ் உணர்ந்திருக்க வேண்டும் ஆகவே ராணி வந்திருப்பதை வலியுறுத்தி யவன வீரர்கள் மீது அவன் ஆதிக்கம் செலுத்தினாலும் பூம்பு சோழர் பட்டினமாகவே இன்னும் வைத்திருக்கிறான் அவன் குணம் எனக்கு புலப்பட்டது அவசரப்பட்டு எதிலும் அகப்பட்டு கொள்ளாத கூறிய புத்தியை உடையவன் தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டிய மூன்று முடியரசுகள் உள்ள இந்த பெரும் பிரதேசத்தில் திடீரென ஒரு பகுதியை கைப்பற்றுவதில் உள்ள ஆபத்தை அவன் உணர்ந்திருக்கிறான் அத்தகையவனிடம் நாம் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அவன் பொறுப்பது போல் நாமும் பொறுக்க வேண்டும் தந்திரத்தை தந்திரத்தால் கிள்ள வேண்டும் நேற்றிரவு நடந்த யவனர் படை நடமாட்டத்துக்கு பிறகு திடீரென யவனர் போக்கை டைபீரியஸ் மாற்றியிருப்பது நமக்கு படிப்பினையாயிருக்க வேண்டும் என்று பிரம்மானந்தர் விவரித்தார் அப்படியானால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டான் ஹிப்பலாஸ் இன்றிரவு நாம் நிம்மதியாக தூங்கலாம் என்றார் அடிகள் ஆபத்து பூவழகியின் உதடுகள் துடித்துக் கேட்டன எதுவும் இல்லை மகளே இந்த அடிகள் உயிருடன் இருக்கும் வரையில் இங்குள்ள யாருக்கும் எந்தவித ஆபத்தும் நேரிட முடியாது தவிர படைத்தலைவரும் தப்பிவிட்டார் என்று சுட்டிக்காட்டினார் அடிகள் ஆமாம் அவர் எங்கே போயிருப்பார் என்று பூவழகி கேட்டாள் எங்கு போயிருப்பாரோ தெரியாது ஆனால் இளஞ்சொழியன் நம்மீது கண்டிப்பாய் ஒரு கண் வைத்திருப்பான் என்றார் பிரம்மானந்தர் நம்மை விடுவிக்க அவர் என்ன செய்ய முடியும் யாருக்கு தெரியும் டைபீரியஸை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியாதோ அப்படி இளஞ்சொழியனையும் புரிந்து கொள்ள முடியாது சம சக்தியுள்ள இரு பெரும் அறிவுகள் மோதுகின்றன பூவழகி முடிவை காத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு ஆசனத்தில் நன்றாக சாய்ந்து கொண்டு கண்களை மூடத் தொடங்கிய அடிகள் பூவழகி நீயும் தோழிகளுடன் படுத்துக்கொள் என்றார் பூவழகி தன் மஞ்சத்துக்கு சென்று உட்கார்ந்து கொண்டாலும் தூக்கம் அடியோடு வராததால் ஏதேதோ சிந்தனைகளில் மூழ்கி கொண்டிருந்தாள் ஹிப்பலாசும் தூங்காமல் அறையின் ஒரு மூலையில் உட்கார்ந்து படைத்தலைவர் எங்கு போயிருப்பார் என்று யோசித்து விடையேதும் காணாமல் பெருமோ செறிந்தான் நாடி ஓடியது மற்றவர்கள் யாரும் தூங்காவிட்டாலும் பிரம்மானந்தர் மட்டும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார் இரண்டாம் ஜாமம் முடிந்து காவிரி பூம்பட்டினமும் கொஞ்சம் கொஞ்சமாக தூயிலும் நேரத்தை கொண்டிருந்தது பூவழகியின் மனந்திலை பெரிதும் சஞ்சலப்பட்டிருந்ததால் அவள் மாளிகையின் உட்கூடத்தை கடந்து வெளித்தாழ்வாரத்துக்கு சென்று எட்டி பார்த்தாள் சோழ மன்னர்களின் அந்த வசந்தகால மாளிகை காவிரியின் கரையை அணைத்து கட்டப்பட்டிருந்ததால் ஆற்றின் பெரும் அலைகள் அதன் சுவர்களில் மோதிக்கொண்டிருந்தன கண்ணு தூரம் வரை காட்சி ரமணீயமாயிருந்தது வெகு தூரத்தில் இருந்த வானகரை குன்றின் தீபமும் சங்கம இருந்த கலங்கரை விளக்கத்தின் பெரும் சுடரும் கடலுடன் இணையும் காவிரி மீது வீசி பிரதிபலித்து எழும் அலைகளை தங்கப்பாலங்களாக கொண்டிருந்தன மாற்றார் புக முடியாத ஊர் என்பதால் புகார் என பிரசித்தி பெற்ற அந்த நகரத்தின் சங்கமத்துறையின் அழகையும் காவிரி பெருக்கின் மீது விளையாடிய நானாவித சுடர்களின் இன்பக் காட்சிகளையும் கண்ட பூவழகி அந்த மாநகருக்கு நேர்ந்த அபாயத்தை பற்றி எண்ணி பெருமூச்சு விட்டதன்றி பட்டினப்பாக்கத்திலிருந்த தன் தந்தையின் கதி என்னவாகியிருக்குமோ என்றும் ஏங்கினாள் அந்த இயக்கத்திலும் முந்தைய இரவில் சந்தர்ப்பங்கள் சிருஷ்டித்துவிட்ட சூழ்நிலையிலும் இளஞ்செழியன் மீதிருந்த வெறுப்பையும் அடியோடு குலைத்துக்கொண்ட பூவழகி என்ன ஆனாரோ என்று நினைத்து நினைத்து வருந்தினாள் நாங்கள் பிடிப்பட்ட போது அவர் மட்டும் எப்படி தப்பிச் என்று நினைத்து பார்த்து பதிலேதும் கிடைக்காத பூவழகி ஆறுதலுக்கு தாயை பார்க்கும் மகளைப் போல் காவிரி அன்னையை நோக்கினாள் மாளிகைச் சுவரை அனைத்தோடிய காவிரி அன்னையும் மகளுக்கு அபயம் கொடுப்பதற்கு அறிகுறியாக தன் அலைகளை சுவர் மீது தட்டி தட்டி ஆறுதல் அளித்தாள் அதே நேரத்தில் இளஞ்சொழியனை பற்றிய நினைப்புடன் இன்னும் இருவரும் அந்த மாளிகையில் இருந்தனர் ஒரு யவனராணி இன்னொருவன் டைபீரியஸ் உக்கிராகாரமான கோபத்துடன் டைபீரியஸ் மீது தனது நீலமணி கண்களை நாட்டிய யவனராணி படைத்தலைவர் எப்படி தப்ப முடியும் நீ மட்டும் எச்சரிக்கையா இருந்தால் என்று கேட்டு காலை ஆத்திரத்துடன் பூமியில் உதைத்தாள் யாருக்கும் அஞ்சாத டைபீரியஸின் கண்கள் அந்த நீலமணி கண்களின் ஆவேசத்தைக் கண்டு தரையில் தாழ்ந்தன நன்றாகத்தான் காவல் போட்டிருந்தேன் என்றான் டைபீரியஸ் நடு குரல் நடுங்க நல்ல காவல் சுங்கச்சாவடியில் நாற்புறமும் அடைப்பு உண்டென்று கூறியனே அந்த சுங்கச்சாவடியிலேயே ஒரு தனி மனிதனை தப்பவிடும் காவல் சிறந்த காவல்தான் என்று இகழ்ச்சி ததும்ப கூறினாள் ராணி காலை மட்டும் அவகாசம் கொடுங்கள் படைத்தலைவன் எங்கும் தப்பிச் செல்ல முடியாது கண்டிப்பாய் பிடித்து தருகிறேன் என்றான் டைபீரியஸ் யவனராணி அவன் அளித்த உறுதியில் நம்பிக்கை இல்லாதவள் போல் தலை சேர்த்துவிட்டு சரி சரி சீக்கிரம் காவலரை அனுப்பி தேடச் சொல் காலைக்குள் படைத்தலைவரை பற்றி தகவல் வேண்டும் என்று கூறி அவன் செல்லலாம் என்பதற்கு அறிகுறியாக கையை ஆட்டினாள் குனிந்த தலையுடன் ராணியின் அறையை விட்டு சென்ற டைபீரியஸ் தன் அறைக்கு வந்து நீண்ட நேரம் ஏதோ யோசித்துவிட்டு காவலரை அழைத்து காவிரிக்கரையும் அதை சேர்ந்த பகுதிகளையும் அலசி படைத்தலைவன் எங்கிருந்தாலும் பிடித்து கொண்டு வரும்படி உத்தரவிட்டதன்றி ராணி காட்டிய கோபத்தின் விளைவாக இரவு முழுவதையும் தூங்காமலேயே ஆலோசனையில் கழித்தான் பொழுது புலர்ந்து ஒரு நாழிகைக்கு பிறகுதான் இளஞ்சொழியனை பற்றிய தகவல் அவனுக்கு கிடைத்தது அந்த தகவலும் பொன் தட்டில் வைத்து மூடி காவலன் கொண்டு வந்திருந்த ஒரு ஓலையில் தெளிவாக இருந்தது அதை படித்ததும் திகைப்பும் கலவரமும் அடைந்த டைபீரியஸ் வெகு வேகமாக மேல்மாடி ஓடி ராணியின் அறையை உடைத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தான் அறை காலியாயிருந்தது ராணியின் பஞ்சனையிலிருந்து அவள் அதில் உறங்கக்கூட இல்லை என்று வெட்ட வெளிச்சமாக விளங்கியது டைபீரியஸ்க்கு கையில் ஓலையை பிடித்த வண்ணம் ஏதும் புரியாமல் பிரம்மை பிடித்தவன் போல் நின்றான் கடற்படை தலைவன் அவன் கையிலிருந்த ஓலை நெருப்பென அவன் உள்ளத்தை சுட்டு கொண்டிருந்தது